Hey amigos, ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் எதை திறந்தாலுமே வந்து வைரலாக போயிட்டுருக்கிறது இந்த 2 ingredient cheese cake, yoghurt and Biscoff வச்சு பண்ணுற சீஸ் கேக் தான். ஸோ ட்ரெண்டாக ஒரு விஷயம் போனான்னா நம்மளும் அதை எடுத்து உடனே கண்டென்ட்டுக்காக செஞ்சு பார்த்தணும் இல்லையா? அது நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ, பட் எல்லாருமே அதை ட்ரை பண்ணி போடுறாங்க போது நமக்கு ஒரு க்யூரியாசிட்டி, நம்மளும் தான் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டியில் தான் நான் இந்த ரெசிபியை வந்து ஷூட் பண்ணேன். இந்த வைரல் வீடியோஸ்லலாம் போகிற மாதிரி பிஸ்காஃப் அண்ட் யோகர்ட் மட்டுமே வச்சு பண்ணுற சீஸ் கேக் இது கிடையாது. இதில் நான் ஒரு ட்விஸ்ட் ஃபேக்டர் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்படி செஞ்சால் தான் வந்து இந்த சீஸ் கேக் வந்து சாப்பிட முடியுது. அந்த 2 இன்க்ரீடியன்ஸ் மட்டும் ஆட் பண்ணால் சத்தியமாக வாயில் வைக்க முடியல. அந்த ட்விஸ்டி டேஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்காஃப் அண்ட் யோகர்ட். அதாவது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற எல்லா கடையிலையுமே வந்து இந்த பிஸ்காட்டும் க்ரீக் யோகர்ட்டும் வந்து காலியாகிற அளவுக்கு, ஸ்டாக் அவுட் ஆகிற அளவுக்கு வந்து எல்லாருமே இதை வாங்கி வாங்கி வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். லோட்டஸ் பிஸ்காஃப்னு ஒரு பிஸ்கெட் இருக்குன்றதே பாதி பேருக்கு இங்கே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அன்லஸ் அண்ட் அன்டில் நீங்கள் வந்து லோட்டஸ் சீஸ் கேக் நிறையா சாப்பிடுவீங்க, இல்லை கேரமல் சீஸ் கேக் நிறையா சாப்பிடுவீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும் லோட்டஸ் பிஸ்காஃப்னு ஒரு பிஸ்கெட் பிராண்ட் இருக்குன்றது. மற்றபடி வந்து நம்ம மம்மி டேடிஸ்க்காக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் பீப்புளுக்காக இருக்கட்டும், ஏன் 90s கிட்ஸுக்கு கூட பாதி பேருக்கு வந்து இப்படி ஒரு பிஸ்கெட் இருக்குன்றதை தெரியாமல் இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெசிபி மூலமாக தான் வந்து நாட்டில் இப்படி ஒரு பிஸ்கெட் இருக்கா அப்படின்றதே வந்து இவன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். இந்த லோட்டஸ் பிஸ்காஃபையும் இந்த க்ரீக் யோகர்ட்டையும் நான் தேடாத இடம் கிடையாது. ஒரு 2 வாரமாக ஆன்லைன்லேயும் சரி, போகிற சூப்பர் மார்க்கெட்லாம் சரி, பெரிய சூப்பர் மார்க்கெட் போனாலும் சரி, இது ரெண்டுமே வந்து stock out, stock out, stock out. அந்த அளவுக்கு வந்து நாட்டில் இருக்க எல்லாருமே வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுன்றக்காகவே இதை வாங்கி செஞ்சுட்டாங்க போல இருக்குது. சரி, அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்ற ஒரு க்ரேஸ்லேயே வந்து நான் அதை வாங்கினேன். ஆக்சுவலி பிஸ்காஃப் வந்து 30 rupees with 4 biscuit. 4 biscuit 30 ரூபாவா அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலி இதுலேயே பெரிய பேக்கெல்லாம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 600 to 800 வரைக்கும் இருக்கும். 4 பிஸ்கெட் 30 ரூபாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்ங்க, அதுதான் அந்த லோட்டஸ் பிஸ்காஃப்க்கு உள்ளது. ஆனால் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரிஜினல் லோட்டஸ் பிஸ்காஃபே கிடையாது. இது ஆக்சுவலி இந்தியன் பிராண்டு தான், இந்தியன் மேக் தான் இது. சும்மா ஒரிஜினல் ஓஜி பிஸ்காஃப்னு சொல்கிறாங்க, அது கிடையவே கிடையாது. இது நம்ம ஊரில் வந்து தயாரிக்கிற, அதாவது இந்தியன் தயாரிக்கிற நார்மல் இதுதான். இல்லைனா எம்ஆர்பி எல்லாம் ஏங்க அவன் மென்ஷன் பண்ண போகிறாங்க, இது இம்போர்ட்டடே கிடையாது. அண்ட் க்ரீக் யோகர்ட் பார்த்திங்கன்னா வந்து நான் 8 கிராம் க்ரீக் யோகர்ட் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து 55 ருபீஸ் வரும். ஸோ இதை ஏன் நான் மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஒரு 100 ருபீஸ்க்குள்ளே வந்து ஒரு சீஸ் கேக்கே செஞ்சிடலாம். மார்க்கெட்டில் வந்து ஒரு சீஸ் கேக்கோட ப்ரைஸே வந்து 150 அந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ அதுக்கு கம்மியான காசுலேயே வந்து சீஸ் கேக் மேக் பண்ணிடலான்ற ஒரு பயங்கரமான ஹைப்பில் தான் வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அதனால தான் வந்து நான் அதோட ப்ரைஸ் டீட்டெயிலாம் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. நீங்கள் நார்மலாக இந்த வைரல் வீடியோவில் போடுற மாதிரி அந்த 2 இன்க்ரீடியன்ட் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட ஆக்சுவல் டேஸ்ட் வந்து வாயில் வைக்க முடியாத அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் இந்த ரெசிபியை கொஞ்சம் எலவேட் பண்ணுறதுக்காக ஒரு டெஸ்ட் மெத்தட் போட்டிருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து coffee powder, normal instant coffee powder, நீங்கள் வீட்டில் என்ன இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்ணாலும் அதில் வந்து ஒரு 2 to 3 spoons pole coffee powder எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த கண்டெய்னர், ஏர்டைட் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா Coffee, tea and sugar 3 container சேர்த்து ஒரு 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி இது. இதோட ப்ராடக்ட் லிங்க் எல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது ஆல்ரெடி வந்து நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், இதை எங்கே ஷாப் பண்ணேன் என்ன ஏதுன்றது. ஸோ அதோட ரிவ்யூ எல்லாமே வந்து கீழே டேக் பண்ணியிருக்கோம், லாங் வீடியோவில் நான் போடுறேன், போய் பார்த்துக்கோங்க. அண்ட் இது கூடவே வந்து ஒரு 4 to 5 spoons of sugar நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் இது ரெண்டு நான் ஆட் பண்ணுறேன்னா வந்து யோகர்ட், ஆக்சுவலி யோகர்ட்டுன்றது நம்ம நார்மலாக சாப்பிட்ற தயிர் தான், புளிப்பாக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. நார்மல் ஃப்ளேவர் இல்லாத க்ரீக் யோகர்ட் பார்த்திங்கன்னா புளிக்கும். இந்த வேறு வெண்ணிலா ஃப்ளேவரோ மேங்கோ ஃப்ளேவரோ ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரோ போட்டிங்கன்னா அதோட லைட்டான ஸ்வீட்னஸ் இருக்குமே தவிர ரொம்ப வந்து ஸ்வீட்டாலாம் இருக்காது. ஆக்சுவலி சீஸ் கேக்குன்றதே டெசர்ட் தானே. ஸோ இதை வந்து புளிப்பாக சாப்பிட்டாலாம் நல்லா இருக்காது. அதனால தான் வந்து இந்த ட்விஸ்ட் மெத்தட் நான் போடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது அந்த நார்மலாக வைரலாக போயிட்டுருக்க அந்த ரெசிபி வந்து சாப்பிட்டா புளிக்கும். அதாவது தயிரில் வந்து பிஸ்கெட்டை ஊற வச்சு சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அதுதான் வந்து வரும். ஸோ அது கிடைக்கக்கூடாதுன்றக்காக தான் நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு கெஃபைன் பர்சன், காஃபி பயங்கரமாக எடுத்துப்பீங்க அப்படின்னா காஃபியோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து கூடவே ஒரு 2-3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே ஒரு கெஃபைன் பர்சன், ஸோ நிறைய காஃபி நான் சேர்த்துப்பேன். அதனால் எனக்கு ஒரு 3 ஸ்பூன்ஸ் ஆஃப் ஸ்ட்ராங் ஃப்ளேவர் வந்து எனக்கு ஓகேவாக இருந்தது. உங்களுக்கு வந்து எனக்கு காஃபி டேஸ்ட் பிடிக்காது அந்த அளவுக்கு அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போல் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. அண்ட் சுகர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பண்ணுற இந்த சீஸ் கேக்குக்கு வந்து டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும், பேலன்சிங்காக இருக்கும். அதாவது அந்த புளிப்பும் கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்கும், ஸ்வீட்னஸும் உங்களுக்கு இருக்கும். அண்ட் பிஸ்காஃபில் வந்து அந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ்ன்றது கொஞ்சம் ஒரு ரேர் தான். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காஃபி பவுடர் அண்டு சுகர் எல்லாமே வந்து டைல்யூட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பவுலில் வந்து க்ரீக் யோகர்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இது ஆக்சுவலி வந்து பிளெயின் க்ரீக் யோகர்ட் தான் வந்து நிறைய வீடியோவில் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு வந்து நீங்கள் வெண்ணிலா ஃப்ளேவர் போனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு தோணுது பிளெயினை விட. நான் வந்து பெருசாக அந்த தயிர் இதெல்லாம் வந்து சாப்பிடாத பர்சன். தயிர், யோகர்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் எனக்கு பிடிக்காது. பால் சாப்பிடுவேன், பட் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சில பேர் வந்து தயிர்லேயே வந்து சர்க்கரை மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த யோகர்ட் ஃப்ளேவர் பிடிக்கும். பட் பேசிக்காகவே எனக்கு இந்த மாதிரி ஃப்ளேவர்லாம் பிடிக்காததுனாலே நான் கொஞ்சம் சுகர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது வந்து 2 பேக் ஆஃப் யோகர்ட் வந்து நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த காஃபி மிக்சர், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது வந்து அதோட கலர் வந்து மாறும். நீங்கள் வந்து ரொம்ப காஃபி எடுப்பீங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி வந்து நீங்கள் அதிகமாகவே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் நார்மலாக சீஸ் கேக் சாப்பிட்றத விட இது வந்து ஒரு காஃபி ஃப்ளேவர், ஒரு சாக்லேட்டி ஃப்ளேவர் அது மாதிரி வர்ற மாதிரி இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ஏன் திருப்பி திருப்பி நான் இந்த ட்விஸ்ட்டு சொல்கிறேன்னா, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த வைரல் வீடியோவில் போகிற அந்த சீஸ் கேக் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன், சுத்தமாக வாயில் வைக்க முடியல. ஒரு டெசர்ட்னால் எப்படிங்க இருக்கணும்? டெசர்ட்னால் வந்து ஸ்வீட்டாக இருக்கிறது பேர் தானே டெசர்ட்டு. ஆனால் இந்த சீஸ் கேக் வந்து எப்படின்னா புளிக்குதுங்க, இனிப்பே இல்லை, ஒரு மாதிரி புளிக்குது.
வித்தியாசமாக இருக்குது அந்த டேஸ்ட்டு. அதை ஆக்சுவலி சீஸ் கேக்னே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் ஏன் இந்த மற்ற இன்ஃப்ளூயன்சஸ்லாம் வந்து சீஸ் கேக் செம்மையாக இருக்குது செம்மையாக இருக்குன்ட்டு அவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. லிட்ரலி அவங்களுக்குலாம் டேஸ்ட் பட்லாம் செத்து போச்சா என்னன்னு தெரியல. அப்படி இருந்தது மோசமான டேஸ்ட்டு. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த ஒரு ட்விஸ்ட்டை வந்து நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். யோகர்ட் கூட அந்த காஃபி மிக்சரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் எந்த ட்ரே வந்து செட் பண்ண போகிறீங்களோ அந்த செட்டிங் ஸ்ப்ரேயில் போர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிஸ்காஃப் பிஸ்கெட்டை வந்து நம்ம ஏற்கனவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா அந்த காஃபி சுகர் மிக்ஸு, அது கூட வந்து பிஸ்கெட்டை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே இந்த வீடியோவில் போடுற மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இதுவுமே எதுக்குன்னா வந்து பிஸ்காஃப் is not அந்தளவுக்கு ஒரு ஸ்வீட் ஃப்ளேவர்டு பிஸ்கெட்லாம் கிடையாது. ஸோ அதில் கொஞ்சம் வந்து இந்த காஃபி பஞ்ச் ஒரு மாதிரி ஒரு டேங்கி பஞ்ச் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இது மாதிரி டிப் பண்ணி இதில் போர் பண்ணுறேன். அண்ட் இது கூடவே வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சிரப்பை வந்து அங்கங்கே கொஞ்சம் ட்ரிசில் பண்ணி விட்றேன். நீங்கள் வந்து பிஸ்கெட்டே கொஞ்சம் க்ரம்பிள் பண்ணி கூட நீங்கள் மேலே வந்து அப்படியே தூவி விடலாம். ஸோ அவ்வளோதாங்க. இதை ஒரு 6 to 8 hours வந்து ரெஃப்ரிஜிரேட் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்மளோட வைரல் சீஸ் கேக் வந்து ரெடி ஆகிடும் வித் the twist. அது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்யூட்டாக செட் ஆகிருக்குன்னு. பார்க்க என்னமோ வந்து பயங்கர அப்பீலிங்காக தான் இருக்குது. பார்த்தோன்னே அப்பிடைசிங்காக இருக்குது சாப்பிட்ணுன்ட்டு. டெக்ஸ்சருமே வந்து இந்த வீடியோலலாம் காமிக்கிற மாதிரி அப்படி க்ரீமியாக ஸ்மூத்தாக வந்து செம்மையாக வருது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னே தான் தெரியும் அது வந்து நல்லா இருக்கா இல்லை யக்கா இருக்கா அப்படின்றது. ஆனால் இந்த ட்விஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நான் அதில் கொடுத்துருக்கிறதுனால இந்த சீஸ் கேக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டிசப்பாயிண்ட் பண்ணாது. அந்த வைரல் சீஸ் கேக்கை சாப்பிட்டு நீங்கள் வந்து நொந்து போயிருந்தாலும் அதுக்கு இந்த சீஸ் கேக் வந்து எவ்வளோ உங்களுக்கு பரவாயில்ல தான் இருக்கும். அதாவது 10க்கு வந்து ஒரு 7 ஆச்சும் கொடுக்கலாம். அதுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு வந்து இது கொஞ்சம் உங்களுக்கு இம்ப்ரூவைஸ்டு பெட்டர் வெர்ஷனாக இருக்கும். அண்ட் இதுலேயுமே வந்து நீங்கள் நிறைய ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு அந்த டெசர்ட் சீஸ் கேக் சாப்பிட்ட ஃபீலே வரும். ஸோ இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடாதீங்க, ஏன்னா அது வந்து டேஸ்ட் அந்தளவுக்கு அடிக்டிவ் டேஸ்ட்டாலாம் இருக்காது. பட் இதை வீடியோலாம் பார்த்து ஒரு கிரேவிங் வரும்போது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்விஸ்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம என் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். பாய்.